தமிழ்நாடு மின் வாரியத்தை தனியார் மயமாக்க தமிழக அரசு ரகசிய நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் இதனை உடனடியாக கைவிட வேண்டும் என தமிழ்நாடு மின் வாரிய ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய தர்ணா ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில்
எல்லை வேலையும் செய்யறாரு, கீழ் அசிஸ்டன்ட் வேலையும் செய்யறாரு. ஒரு எல்லை அவரும் கீழ் மட்டத்துல இறங்கி எல்லா வேலையும் செய்யறாங்க. இது நிர்வாகம் என்ன நினைச்சிட்டு இருக்கு? இவன் எவ்வளவு வேலை கொடுத்தாலும் செய்யறா, நமக்கு ஒரு அடிமை சிக்கிருக்காங்க, அதனால நம்ம ஆளே எடுக்க தேவையில்ல. நம்ம மேலே சில தப்புகள் இருக்கு தோழர். நாம என்ன வேலை செய்யணும் நம்ம தான் நிர்வகிக்கணும். இதுதானே சட்டம். அவங்க கொடுக்குற வேலையை எல்லாத்தையுமே நாம செஞ்சுட்டு இருந்தா எப்படி ஆள் எடுக்கும்? ரெண்டாவது ஒரு விஷயம் ஸ்மார்ட் மீட்டர். இந்த ஸ்மார்ட் மீட்டர்னால ஆட்கள் எடுக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அத விரிவாக நம்ம பொதுச் செயலாளர் நிறைய பேசிட்டாரு. தேவையில்ல, இவ்வளவு ஆள் எடுக்காம இருக்காங்கல்ல, இந்த ஆள் எடுக்க சொல்லி நம்ம கேட்டா டிஎன்பிஎஸ்சி மூலமா இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏஇ எடுக்க போறாங்களாம். இன்னைக்கு ஏஇ வந்ததா நேரா கடப்பாறையை மம்முட்டி எத்தனை பலன் கட்ட போறாங்களா? இவங்க யாருக்கு தோழர் ஆள் எடுக்கிறாங்க? ஏஇ வந்து இங்க பலன் கட்ட போறாங்களா? அதுவும் இருநூத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏஇ எடுக்க போறோம் டிஎன்பிஎஸ்சி. இங்க அடிப்படை வேலை செய்யறதுக்கே இங்க ஆள் இல்லை தோழர். நீங்க அதிகாரிகளுக்கு போயிருந்தீங்க.
அமைப்பு சிஐடி சங்கமானது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார வாரியங்களில் காலி உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் பதவிகள் என்பது மின்சார வாரியத்திலே காலியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கீழ்மட்ட பணிகளாக இருக்கக்கூடிய களப்பணியில் இருக்கக்கூடிய உதவியாளர் பதவிகள் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பதவிகளுக்கு மேலே இருக்கிறது. கூடுதலாக வருவாய் பிரிவில் இருக்க அசஸ்மெண்ட் பிரிவில் இருக்கக்கூடிய அந்த அசஸர் பதவியும் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிகளும் உதவி பொறியாளர் பதவிகளும் என்பது இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பதவிகள் காலியாக இருக்கிறது என்பது கோரிக்கை. இரண்டாவது, மின்வாரியத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு என்பது இது நாள் வரை மறுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் வேறு வழியில்லை என்கின்ற நிலையிலே இன்றைய தினம் அந்த கோரிக்கையை வலியுறுத்தியும் மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய நிரந்தர ஊழியர்களுக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஒன்று. ரெண்டு. மூணாவது, மின்சார வாரியம் என்பது இப்போ நவீனமயம் என்கின்ற பேரிலே ஸ்மார்ட் மீட்டரை பொறுப்பு பொருத்துவதற்கான பணிகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஸ்மார்ட் மீட்டர் என்பது ஒரு ஸ்மார்ட் மீட்டர் அல்லது, பொதுவாக இந்த பொதுமக்களை கொல்லக்கூடிய ஸ்மார்ட் கில்லர். ஆகவே இந்த ஸ்மார்ட் மீட்டர் என்பது ஒரு புறத்திலே பெரும்பான்மை மின்சார வாரிய ஊழியர்களுக்கு ஆபத்து இருந்தாலும் கூட அதை காட்டிலும் இன்னைக்கு பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பது வந்து காத்திருக்கிறது என்பது அதையே கண்டித்தும், கூடுதலாக மின்சார வாரியத்திலே கேங்மேன்கள் என்று கடந்த இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டிலே பணிக்கு பணியில் சேர்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு என்பது மறுக்கப்பட்டு வருகிறது. அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய மின்வாரியத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களிலே நிரந்தர ஊழியர்கள் ஆறு சதவீதம் வாங்கியிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே அது எல்லாருக்கும் அமுல்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது போடப்பட்ட இந்த இந்த கடைசியாக இறுதியாக போடப்பட்ட ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு ஆறு சதவீதம் என்பது மறுக்கப்பட்டு வருகிறது. ஆக இது போன்ற கோரிக்கைகளுக்காக மட்டும் மட்டும் இல்லாது மின்வாரியத்திலே காலி உள்ள பணிகள் நிரப்பப்பட வேண்டும். அவ்வாறு நிரப்புகின்ற பொழுது மின்சார வாரியத்திலே கடந்த கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு ஒரு நிலையான ஊதியத்தை மின்சார வாரியமே வழங்கப்பட வேண்டும். படிப்படியாக அவர் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கின்ற முறையிலே தான் இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பகுதியாக இன்றைய தினம் மத்திய சென்னை மின் பகிர்மான வட்டம் வள்ளுவர் கோட்டத்திலே இன்றைக்கு இந்த தொழிலாளர்கள் மத்திய சென்னை பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தயாளன், மாநில துணைத் தலைவர், மின்னுடைய மத்திய அமைப்பு.